ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தக்காளி குருமா. இது வந்து என்னோடய ஸ்டைலில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த தக்காளி குருமா வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இந்த டிஃபன் ஐட்டம்ஸ்க்கெலாம் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இது செய்கிறதுக்கு ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் வந்து சோம்பும் பிரியாணி இலையும் தாளிச்சிட்டு மீடியம் சைஸ் வெங்காயம் தான் ஒன்று கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூட கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். இது வத வதங்குறப்பயே நாலு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ தக்காளி வதங்கட்டும், நல்லா கிளறி விட்டு வதங்கட்டும். இந்த வதங்குற அந்த கேப்பில் நம்ம ஒரு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் சின்ன பட்டை, ரெண்டு கிராம்பு, மராட்டி மொக்கு சின்ன பீஸ் ரெண்டு போட்டிருக்கேன். கல்பாசி, சோம்பு வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். கசகசா ஒரு டீஸ்பூன், தேங்காய் வந்து அரை கப்பு. நான் வந்து இதில் முந்திரி பருப்பு சேர்க்கல, அதுக்கு பதிலாக நிலக்கடலை பருப்பு சேர்த்துருக்கேன் ஒரு டேபிள் ஸ்பூன். பத்து சின்ன வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து இதில் தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அதையும் நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டுட்டு இது கூட மஞ்சள் தூள், தனியாத்தூள், மிளகாத்தூள் இது மூணும் சேர்த்து நம்ம வந்து கிளறி விடணும். கிளறி விட்டு கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு அடுப்பை சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணால் இந்த மசால் தூள் வந்து பச்சை வாசம் போய் கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரும். எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய் பேஸ்ட்டு, அதை வந்து இது கூட ஆட் பண்ணணும். தேங்காய் பேஸ்ட் மட்டும் தான் ஆட் பண்ணணும், தண்ணி வந்து சேர்க்கக்கூடாது இப்போது. ஏன்னா அந்த தேங்காய் பேஸ்ட்டில் இருக்கிற பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொஞ்ச நேரம் இதையும் அந்த மசால் கூட சேர்த்து நல்லா கிளறணும். இப்போ நல்லா கிளறி விட்டுருக்கோம். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வரும் இந்த தேங்காய் பேஸ்ட்லேருந்து. அப்போ வந்து நம்ம இந்த தக்காளி குருமாக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு மூணுலேருந்து நாலு கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி சேர்த்து நல்லா கிளறிட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்து மறுபடியும் நல்லா கிளறிட்டு இதை வந்து குக்கர் வந்து மூடி மூடி வச்சு மூடி ஒரு மூணு விசில் விட்டு ஆஃப் பண்ணோம் அப்படின்னா தக்காளி குருமா ரெடி ஆயிரும். இப்போ மூணு விசிலுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா தக்காளி குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சு மேலே கொத்தமல்லி தழை தூவி இறக்கணும்னா தக்காளி குருமா ரெடி. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருமே செஞ்சு பாருங்கள். Happy eating, healthy eating.